திரௌபதியின் கர்வத்தை அழித்த குட்டி தவளை கதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதற்கு முன் வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிடுங்க. மகாபாரத போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற்ற பிறகு திரௌபதி மிகுந்த பெருமையுடன் வாழ்ந்தாள். அவளது அழகு, செல்வம், அரசியல் திறமை அனைத்தும் ஒரே நேரத்தில் அவளுக்கு கர்வத்தை கொடுத்தன. ஒரு நாள் அரண்மனை பூங்காவில் உலாவிக் கொண்டிருந்த போது ஒரு சிறிய பச்சை தவளை துள்ளி குதிக்க வந்து அவளது பார்வையில் சிக்கியது. என்ன இது? இந்த அசிங்கமான தவளை இவ்வளவு அழகான இடத்தில்? அவள் முகத்தில் அருவருப்பும் கோபமும் தெரிந்தது. இதை கொண்டு போங்க, இங்கு இருக்கவே கூடாது. அவளது பணிப்பெண் தவளையை விரட்ட முயன்றாள். ஆனால் அந்த தவளை அசையாமல் அவளது காலடியில் நின்றது. திரௌபதிக்கு இது நம்ப முடியவில்லை. அந்த தவளை அரசி திரௌபதியிடம், நீங்கள் கர்வத்துடன் இருப்பது ஏன்? அழகு, செல்வம், அதிகாரம் இவை அனைத்தும் நிலையற்றவை என்பதை நீங்கள் உணரவில்லை என்கிறேன் என்று கூறியது. ஒரு தவளை இப்படி பேசும்போது திரௌபதி கண்ணை திருப்ப முடியவில்லை. அவள் மனதில் சில உண்மைகள் ஊற ஆரம்பித்தன. நான் ஒரு குட்டி தவளைதான், ஆனால் இயற்கையின் ஒரு அங்கமாக இருக்கிறேன். போர்களை வென்றாலும் பெருமை பிடித்தாலும் இயற்கையின் முன் நாம் அனைவரும் சமம் என்று அந்த தவளை கூறியது. உடனே திரௌபதி, மன்னிக்க வேண்டும், உங்கள் வார்த்தைகள் என் கண்களை திறந்துவிட்டன. நான் என் கர்வத்தால் குருடாகிவிட்டேன் என்று கூறினார். அந்த கணமே அந்த தவளை ஒளிரும் கதிர்களுடன் மறைந்து போனது. திரௌபதி அதை ஒரு அருண்முறை மாதிரி பார்த்து நின்றார். அவளது வாழ்வில் இது ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுத்தியது.